உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினான்கு, ஒரு அதிசயத்தை செய்வேன். என்னங்க வெறுப்பா இருக்குது, என் வாழ்க்கையில எதுவுமே நடக்கலை, என் வாழ்க்கையை பார்த்தாலே வெறுப்பு தான் வருது, அப்படியே இருக்குது, எதுவும் நடக்கலை, எந்த மாற்றமும் இல்லை, இனிமேலும் எதுவும் நடக்காது போலங்க என் வாழ்க்கையிலெல்லாம். பயங்கர வெறுப்பாக இருக்குது. இப்படி தொடர்ந்து இருந்தால் நான் என்ன பண்ணுறது, எப்படிங்க வாழ பிடிக்கும், இப்படி தொடர்ந்து இருந்தால் என்னால் வாழ முடியல, கஷ்டமாக இருக்குது, இது தொடராது. தேவன் அதான் சொல்கிறாங்க, இதை மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு தொடராது. ஒரு அதிசயத்தை தேவன் உங்களுக்காக செய்வார், ஒரு அற்புதம் உங்களுக்காக செய்வார். உங்கள் வாழ்க்கை வெறிச்சோடி போய் கிடக்குதுல்ல, அதற்காக அவர் ஒரு அதிசயத்தை செய்வேன் அப்படின்றாங்க. உங்கள் வெறிச்சோடி போய் கிடக்கிற வாழ்க்கை, அதற்கு ஒரு சந்தோஷம் வந்துடும். ஒரு அதிசயத்தை செய்து தேவன் சரி பண்ணிடுவாங்க. அவர் வந்து நான் வந்து நடத்த முடியாத இந்த வாழ்க்கையை நான் நடத்தி தருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு மூளைக்கே புரியாது இது எப்படி சரியாயிடுச்சுன்னு. தேவன் அப்படி ஒரு அதிசயத்தை செய்வார். இது முடியாதுன்னு நினச்சிங்களே, தேவன் ஒரு அதிசயம் செய்து அதை சரி பண்ணி தருவார். திரும்பவும் உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக அது ஓட ஆரம்பிச்சிடும். இயல்பான வாழ்க்கைக்கு நல்லபடியாக அது ஓட ஆரம்பிச்சிடும். அதனால் பயப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கை அப்படி முடங்கி போய் கிடக்காது, அது நன்றாக ஓட ஆரம்பிச்சிடும். என்னங்க இந்த பிரச்சனை என்னை வாழ விட மாட்டேங்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் நல்லா வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், ஆனால் இந்த வாழ்க்கை என்னை வாழ விட மாட்டேங்குது, எனக்கும் ஒரு முடிவு வேண்டும்ன்றீங்களா? அதற்காக தான் தேவன் என்ன சொல்கிறாங்க, ஒரு அதிசயம் செய்து தரேன், ஒரு அற்புதம் செய்து தரேன், நல்லபடியாக ஆகிடும். நீங்கள் வாழணும்னு நினைக்கிறீங்களே, அதனால நீங்கள் வாழ்வீங்க, நல்லா வாழ்வீங்க. தேவன் உங்களை வாழ வைப்பார். அதற்காக தான் தேவன் இன்னைக்கு அதிசயம் செய்ய வராரு. நம்ம யோபு இருக்காங்களே, உடம்பு ஃபுல்லாக வியாதி, எக்கச்சக்க நஷ்டங்கள், தொழில் ஃபுல்லாக நஷ்டம். அப்படி இருக்கும்போது தேவன் ஒரு தீர்க்கதரிசியை கூட அனுப்பவே இல்லை. ஒரு தீர்க்கதரிசியை அனுப்புவார், எல்லாருக்கும் தீர்க்கதரிசியை அனுப்பி அனுப்புவார், அவங்களும் ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் யோபுவுக்கு ஒரு தீர்க்கதரிசியை கூட அனுப்பவே இல்லை. ஒரு பாஸ்டர் கூட வந்து ஜெபம் பண்ணல. ஊத்ஸ் நாட்டில் ஜபிக்கிறவங்களே இல்லை போல. நம்ம யோபு வீட்லேயே அடைஞ்சு போய் கிடக்குறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த சூழ்நிலை. யோபுவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உடம்பு ஃபுல்லாக வியாதிங்க, யோசித்து பாருங்கள், உடம்பு ஃபுல்லாக வியாதி, அப்புறம் மனசு ஃபுல்லாக கவலை, மனசு ஃபுல்லாக வருத்தம். வீட்டில் வந்து மூணு பேர், மூணு நண்பர்கள் வந்திருக்காங்க. அது நல்ல நண்பர்கள் இல்லை, குறை சொல்கிற நண்பர்கள். குறை சொன்னாலே நம்மளுக்கு பிடிக்காது. அதுவும் உடம்பு சரியாத யோபு கிட்ட போய் இவங்க குறை சொல்கிறாங்க.
அப்புறம் சண்டை போடுற ஒரு மனைவி, இதெல்லாம் வலிச்சு வச்சுக்கிட்டு தான் நம்ம யோபு வந்து கஷ்டப்பட்டு அந்த நாட்களை நகர்த்திட்டு போகிறாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும்ல யோபுவுக்கு. ஒரு தீர்க்கதரிசியை கூட தேவன் அனுப்பலை, ஆனால் அது தொடரையும் விடலை, அது அப்படியே தொடர்ந்து போகலை. அவனுடைய வாழ்க்கை இந்த பிரச்சனைகளோடு தொடர்ந்து போக விடலை. தேவனே வந்து அதிசயம் செய்து கொடுத்துட்டாரு. என்ன அதிசயம் செய்து கொடுத்தாரு? உடம்பு ஃபுல்லாக இருக்கிற அந்த வியாதியை சரி பண்ணாரு, ஆரோக்கியத்தை கொடுத்தாரு. அடுத்தது தொழிலை திரும்பவும் ஆரம்பிக்கிறதுக்கு உதவி செய்தாருங்க. எப்படிங்க அந்த தொழில் ஆரம்பிச்சிச்சு? அவங்க ஒய்ஃபு வச்சிருந்த ஐநூறு பவுன் நகையும் கொடுத்துட்டாங்களா? அவங்க நகை அழிஞ்சதா சொல்லவே இல்லைல்ல. அவங்க ஒய்ஃபோடைய நகை எதுவுமே அழியல. அவங்க ஒய்ஃப் நகை கொடுக்கல, அவங்க நண்பர்கள் மூன்று நண்பர்களும் நகை கொடுக்கல. எல்லாம் பக்கத்து அக்கம் பக்கத்தில் இவங்கிட்ட பழகுனவங்க அத்தனை பேரும் வந்து நகையை கொடுத்துட்டு போனாங்க. ஏய் யோபு, இதை வச்சு தொழில் செய்துக்கோ, திரும்பவும் தொழிலை ஆரம்பிச்சிடு. எவ்வளோ பெரிய அதிசயம் இல்லை? சும்மா யாராவது நம்ம வீட்டுக்கு வந்து உங்கள் கையில் ஒரு நகையை கொடுத்துருவாங்களா? இந்தாப்பா இந்த செயினை வச்சுக்கோ, நீ ஒரு தொழில் நடத்து அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? யார் செய்த அதிசயம்? தேவன் எல்லார் மனசுலையும் பேசி விட்டார். அக்கம் பக்கத்தில் எல்லாரும் வீட்டு பள்ளியும் பேசி விட்டார். யோபுக்கு போய் இந்த நகையை கொடுத்துருங்க, அவன் தொழில் தொடங்கட்டும். தேவன் அவனுடைய தொழிலை திரும்பவும் என்ன பண்ணாரு? ஆரம்பிச்சு கொடுத்தாரு. நம்ம தேவன் நினைச்சா நமக்கு எல்லாமே வந்துடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை அதிசயத்தை உங்களுக்கு பண்ணி என்ன பண்ணுவாரு? உங்களுடைய நடத்த முடியாத வாழ்க்கைய அற்புதமா நடத்தி தந்துடுவாரு. தொடர்ந்து நீங்க கஷ்டப்பட மாட்டீங்க. நீங்க வாழணும்னு ஆசைப்படுறீங்களா, அதனால நல்லா வாழ்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கை ரொம்ப வெறுப்பான வாழ்க்கையா போயிட்டு இருக்குது, வெறுப்பா இருக்குது. சந்தோஷமா மாத்தி கொடுப்பீங்க. ஒரு அதிசயம் செய்து சந்தோஷத்தை கொடுத்துடுவீங்க. உங்க பிள்ளைங்க நல்லா வாழ்வாங்க, வாழணும்னு ஆசைப்படுறாங்கப்பா, அதனால நல்லா வாழ வைக்கிறீங்க. நன்றி நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. பரம்பரை வியாதிகள் சரியாகுவதாக. சாமி, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்க. தீ எரிகிற இடத்துல எப்படி போய் வாழ்றது? பா, நாங்கள் பரலோகத்துக்கு வர்றதுக்கு தான் ஆசைப்படுறோம். அடித்து உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. கழுவப்படாத பாவங்கள் இருந்தால் உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. எந்த ஒரு இமை பொழுது நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். அந்த ஒரு இமை பொழுதில் உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு எங்களுக்கு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்தில் உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. பா பசுத்தமாக வச்சுக்கோங்க. ஒரு மனிதனால் பசுத்தமாக வாழ்கிறது கூட கடினமாப்பா, கூடாத விஷயம். அதற்கு கூட உங்கள் உதவி கேட்டு தான் வந்திருக்கோம். ஏழு வருடம் அந்தி கிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க. பேய் நடத்தும் ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க, இந்த பூமியை ஆட்சி செய்ய வருவீங்க. அந்த பொற்காலத்தை பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.